புதிய ஷோரூம் திறப்பை ஒட்டி ஐம்பது சதவீதம் ஆஃபர்கள்! குட்டீஸ்களுக்கு ஓர் அருமையான வாய்ப்பு. சென்னை பல்லாவரம் Chromepet Thiruneermalai சாலையில் எம்ஜிஆர் சிலை அருகே KidZmart என்ற குழந்தைகளுக்கான பேட்டரி கார், ஜீப் மற்றும் பைக் ஷோரூம் திறக்கப்பட்டது. எஸ்டிபிஐ கட்சியின் தேசிய செயற்குழு உறுப்பினர் K K S M Tehlan Baqavi இந்த ஷோரூமை திறந்து வைத்தார். இந்த ஷோரூமில் குழந்தைகளுக்கான பேட்டரி கார், ஜீப், பைக் உள்ளிட்ட ஐம்பதற்கும் மேற்பட்ட விளையாட்டு சாதனங்கள் நூற்றுக்கும் மேற்பட்ட மாடல்களில் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது. மேலும் skating scooter, tricycle, soft toys, பொம்மைகள், ஊஞ்சல்கள், மேஜிக் கார்கள், வாக்கர் போன்ற குழந்தைகளுக்கான அனைத்து சாதனங்களும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. புதிய ஷோரூம் திறப்பை முன்னிட்டு ஒரு நாள் மட்டும் வாடிக்கையாளர்களுக்கு ஐம்பது சதவீதம் தள்ளுபடியில் பேட்டரி கார், பைக்குகள் வழங்கப்பட்டது. பல்லாவரம் பகுதியில் கடந்த சில ஆண்டுகளாக செயல்பட்டு வந்த KidZmart ஷோரூம் வாடிக்கையாளர்களின் அதிகப்படியான வருகையை ஒட்டி திருநீர்மலை சாலையில் பிரம்மாண்ட ஷோரூமை திறந்துள்ளதாகவும் புதிய ஆஃபர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அதன் உரிமையாளர் ஹபீப் தெரிவித்துள்ளார். வாடிக்கையாளர்களின் வசதிக்கேற்ப கார், பைக் பார்க்கிங் வசதியும் செய்யப்பட்டுள்ளதாகவும் திறப்பு விழாவை முன்னிட்டு ஒரு வார காலத்திற்கு இங்கு விற்பனை செய்யப்படும் அனைத்து வகையான டாய்ஸ்களுக்கும் முப்பது சதவீதம் முதல் ஐம்பது சதவீதம் வரை தள்ளுபடி விலையில் விற்பனை செய்யப்படுவதாக அவர் கூறியுள்ளார். சென்னையில் முதன்முறையாக குழந்தைகளுக்கான பேட்டரி வாகனங்களுக்காகவே பிரத்யேகமாக திறக்கப்பட்ட முதல் பெரிய பிரம்மாண்ட ஷோரூம் என்ற பெருமையை KidZmart பெற்றுள்ளது.